புத்திசாலி மன்னர் மற்றும் முட்டாள்தனமான அமைச்சர். விஜயநகரத்தின் பிரம்மாண்டமான இராச்சியத்தில் மன்னர் கிருஷ்ணதேவராயா ஞானம் மற்றும் நீதியுடன் ஆட்சி செய்தார். அவர் தனது புத்திசாலித்தனத்திற்கும் கடினமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் திறனுக்காகவும் அறியப்பட்டார். இருப்பினும் அவரது அமைச்சர்களில் ஒருவர் குறிப்பாக முட்டாள்தனமானவராகவும் அகங்காரமானவராகவும் இருந்தார். அவரின் பெயர் முல்லா தூரா. முல்லா தூரா எப்போதும் மன்னருக்கு தன்னை நிரூபிக்க முயற்சித்தார். அவர் பெரும்பாலும் முற்றிலும் முட்டாள்தனமான ஆலோசனைகளை வழங்குவதும் மன்னர் மற்றும் பிற அமைச்சர்களுடன் வாதிடுவதும் வழக்கமாக இருந்தது. மன்னர் கிருஷ்ணதேவராயா முல்லா தூராவை பொறுமையாக தாங்கி வந்தார். ஆனால் அவர் முட்டாள்தனத்தால் மன்னர் சலித்துவிட்டார். ஒரு நாள் மன்னர் கிருஷ்ணதேவராயா முல்லா தூராவுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க முடிவு செய்தார். அவர் முல்லா தூராவை அரண்மனைக்கு அழைத்து ஒரு கடினமான பணியை கொடுத்தார். நீங்கள் ஒரு கல்லை நீரில் மிதக்க வைக்க வேண்டும் என்றார் மன்னர். முல்லா தூரா சவாலுக்கு மகிழ்ச்சியடைந்தார். இதுவே இறுதியாக மன்னருக்கு தன்னை நிரூபிக்க வாய்ப்பு என்று எண்ணினார். அவர் கல்லை மிதக்க வைப்பது எப்படி என்பதை கண்டுபிடிக்க நாட்கள் மற்றும் இரவுகளை செலவழித்தார். அவர் நினைத்துப் பார்க்க முடிந்த அனைத்தையும் முயற்சி செய்தார். ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. இறுதியாக முல்லா தூரா தோற்றுவிட்டார். அவர் மன்னரிடம் சென்று, நான் அதைச் செய்ய முடியவில்லை என்று ஒப்புக்கொண்டார். மன்னர் கிருஷ்ணதேவராயா புன்னகைத்து, நீங்கள் ஒரு விலைமதிப்பற்ற பாடத்தை கற்றுக்கொண்டீர்கள் முல்லா தூரா. சில சமயங்களில் மிகக் கடினமான பிரச்சனைகளுக்கும் எளிய தீர்வுகள் உள்ளன. நீங்கள் பொறுமையாக இருந்து பெட்டியின் வெளியே சிந்திக்க வேண்டும் என்றார். முல்லா தூரா தனது முட்டாள்தனத்துக்கு வெட்கப்பட்டார். அவர் பிரச்சனையை தவறான வழியில் தீர்க்க முயற்சி செய்ததை உணர்ந்தார். அதன் பிறகு அவர் மன்னர் மற்றும் பிற அமைச்சர்களுக்கு மிகவும் தாழ்மையாகவும் மரியாதையாகவும் நடந்து கொண்டார். மேலும் முட்டாள்தனமான ஆலோசனைகளை வழங்கி தன்னை நிரூபிக்க முயற்சிக்கவில்லை.